மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளைகளே, திரும்பவும் நாங்கள் மீண்டும் இந்த சித்திர பாடத்தில் சில விஷயங்களை கூறினாங்கள். அவ்வாறு திரும்பவும் நாங்கள் கொஞ்சம் படங்கள் வர்ணங்கள் கூறி காட்டுகின்ற வர்ண அமைப்புகளை அவதானித்து கொண்டு நாங்கள் ஆரம்பிப்போம். சரி பிள்ளைகளை, நாங்கள் வட்டத்தில் ஒரு இலையொன்று இருக்குல்ல, சாதாரண இலை. இது ஒரு இலை என்று இருப்பவன் இலையில பழங்கள் இலை. இது ஒரு வெற்றிலையோ இது ஒரு இலை என்று இருப்பவன் அதில் உருவம் போகிறோம்னா நல்ல சுகம். வெற்றிலை என்று இருப்பவன் அல்லது ஆலமிலம், ஆலமரத்தில ஆலமில இப்படித்தான் இலைகள் நீள்வட்டம். இதை நாங்கள் மனிதனுடைய முகமாக்குவோம். இலையை வச்சுக்கொள்ளும் தேக்கமிலை, வெற்றிலை, பலாவிலை அது போன்ற இலைகளை நாங்கள் மையமாக வச்சு உங்களுக்கு ஞாபகமாக கீறுவீங்க. இந்த சிந்தனை வரும். பாருங்க, ரெண்டு இலை கீறி போட்டேன். இது காம்பு. இதை நாங்கள் மனித உருவமாக போகிறோம். மனித உருவம் எப்படி ஆகிறது? மூக்கு இலையை வச்சு கொண்டே கீறுறான். இலை தாவர இலை, தேக்கமிலை, காது வச்சா சரி. பார்த்தீங்களா, மனித உருவம் வந்துட்டு தேசம். உங்களுக்கு ஏன் அந்த இலை என்று சொன்னால்தான் நீங்கள் சரியான வட்ட வடிவம் பிள்ளையாக இருக்கிறீங்க. அந்த இலை ஓவர் ஷேப் மேல்பட்ட இலைகள் வட்டமே தாமரை இலையெல்லாம் தேக்கம் இலை கன இலைகள் இருக்குது. கலாவிலை இருக்குது, நல்ல இலை இருக்குது, தேமா இலை இருக்குது. தேமா இலை அதை மீன்கிறான் பாருங்கள். இதே ஒரு பெண், இது ஒரு இதே மாப்பா ஒரு ஆக்கம் ஒரு பெண் என்ற உருவம் இருக்கும். பெண்ணா பெண் என்று பொட்டு வச்சதா இது நல்ல இதாக வழி நடுச்சி காது. அப்போ என்ன இந்த பேசிக் அடிப்படை என்ன? இதை இலையை தான் வச்சுக்கிறோன்னா ஞாபகம் பெறும். உங்களுக்கு சிந்தனை வரும். இதை இல்லாட்டி ஞாபகம் பெறும். வட்டமாக இருப்போம், சில்லு போல் ரவுண்டில் விடுவா ஆ வட்டடி அது வச்சு இருப்போம். இதுதான் செய்யாத முறையா? இல்லை இந்த முறையிலேயே போடுவோம். இந்த முறையிலே வயது போன ஆளை போடுவோமா? இதுவும் அப்படிதான். இல்லை கொஞ்சம் வயது போய் மெலிக்கிட்டேன் போல கண் குனிஞ்சு இதை கொஞ்சம் வயது போன விராகங்களை போல அதெல்லாம் நொண்டு கோடுகள் விழுந்து இதில் ஒரு கண்ணாடியும் போட்டு கொஞ்சம் அப்படி இப்படி இதே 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 அம்சத்தை தான் வச்சு கொண்டு போய் இளம் முகம் அப்படி போடலாம், குழந்தை பிள்ளை முகம் போடலாம், போட்டு காட்டும். ஆகவே முகம் இன்னொரு முகம் போடுவோம். இலைகளை மையமாக கொண்டு இலை முகம்தான் சின்ன பிள்ளை, இது முகம் ஷேப் தான் எல்லாம் இலை தான். இலை இந்த வழியிலிருந்து பிச்சு கூறுகள் இதை நீங்கள் தேமாயில கேட்டீங்கள். தேமாயில் என்றால் தேமாயில பிடிங்க. தேமாயில இந்த அரைவாசி பகுதி எடுத்து இப்படி வந்தோம்னா இப்போ வள்ளங்கள்லாம் வள்ளம் வள்ளம் இந்த பகுதி தான் இங்கே வந்துடும். வள்ளம் தண்ணிக்கு வள்ளம் நிற்கிறது. தேமாயிலே இந்த அரைவாசியை சமைச்சு சமைச்சு எடுத்து போட்டு மடித்து போட்டு ஏன் வள்ளங்கலாம் நீள வள்ளம் வரும். வள்ளங்கிற கஷ்டம் தேவைப்பட தேவையில்லை. வள்ளம் பாய் மீன் பிடிக்கும் வள்ளம், மீன் பிடிக்கும் வள்ளம் தான் தேமாயிலிருந்து வள்ளம். சரி விளங்குதா? வள்ளம் முகம் இதை கொண்டு வச்சா சரி முகம் இல்லாமல் இதை கொண்டாடணும். எல்லாம் வள்ளம்.
அடுத்த பிள்ளைகளே கோடுகள் இருக்கிறதா? கோடுகள் வழக்கு இது நல்ல பாலம் அண்டவழி சதுரங்கள் வட்டங்கள் இப்படியான படம் விளக்குவாங்க. இப்படி அலங்காரம், கேட் அலங்காரம், வீட்டு கேட், கதவு கதவு பார்த்தீங்களா? சரி, நாங்கள் இதெல்லாம் பார்த்துக்கிறாம எங்களை மனதில் உள்ளதை கொண்டு இந்த வர்ணம் அலங்காரம் கீறிக்கிறோம். பார்த்தீங்களா? ஒன்றையும் பார்த்துக்கிறோம் இல்லை. பூக்கள் இயற்கை இப்படியான கிரியை ஆக்க அலங்காரம் ஆக்குறோம், புதுசாக ஆக்குறோம். இது ஒரு காக்குறோம், திரும்ப கீறிடும். அலங்காரம் வந்துடுது. உங்களை நிறங்கள் போட்டு செய்யலாம். சரியா? அவ்வாறு அவ்வாறு இன்னொன்று கோடுகளே வரைந்து வர்ணங்களை வரைந்து கோடுகள் இப்படி வளைவு வளகோடுகள் இது மாதிரி அலங்காரம் தான். பார்த்தீங்களா? எந்தெந்த அமைப்புகள் வந்தது பார்த்தீங்களா? புதுவிதமான முகங்கள், கண், மூக்கு போல இது மாதிரி அலங்காரம் பார்த்தீங்களா? கொக்கு போன்ற இதுகள், மீன்கள், மீன் முகம், இது மாதிரி அலங்காரம், சாதாரண அலங்காரம். வளைவுகள் நெளிவுகள் சுழிகளை கொண்டு இது வந்து வகை. சரி, அடுத்தது போவோம். அவ்வாறு அவ்வாறு இதை இப்படி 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 கை போன போக்கு ஃப்ரீ ஹேண்டாக சுயாதீனமாக கை போன போக்கு இதுவும் அலங்காரம். இதுவும் அவ்வாறு லைன்ஸ் கோடுகளை கொண்டு அலங்கரிக்கப்பட்டுள்ளது. வட்ட வளைவான கேர்வ் லைன்ஸ் என்று சொல்கிறது. இது சரி. இதுவும் அவ்வாறு தான் வளைந்தபடி இது ஏதாவது உருவம் வரும், மனித உருவம் வரும், கண் வரும், ஆள் போல வரும், கல் அப்படி சரிதானே? பிள்ளை விடாங்க. அவ்வாறு அவ்வாறு நாங்கள் கண் கண் ரெண்டு வடிவங்கள் செய்து வண்ணம் அம்சங்களை பாருங்கள். என்னென்ன உருவ அமைப்புகள் என்று பாருங்கள். புதிய கதவுகள் அலங்கார அமைப்புகள், இப்படியான அலங்காரங்கள் போடலாம். ஆக்கலங்காரம் புதிதாக எங்களால் உருவாக்கப்படுற சித்திரத்தை ஆக்கலங்காரம் சொல்கிறோம். புதுசாக ஒன்றை பார்த்துக்கிறது வேறு, எங்களை மனதிலிருந்து வாரங்களை இலைகள் லைன்ஸ் மூலம் உருவாக்கி உருவங்களை கொண்டாடுறது ஆர்ட். பிகாசோ நாட்டெலாம் அப்படி தான். தன்னுடைய இயற்கை மனத்தை புரிதல் உங்களுடைய மனதில் மறைந்திருக்கிற எண்ணங்கள் வேறு அலங்காரம். இதனுடைய சரி. அவ்வாறு அவ்வாறு இதுவும் அவ்வாறு அவ்வாறு ஆக்கப்பட்டுள்ளது.
கண்டுகள் இதுவும் அவ்வாறு தான் உருவாக்கப்பட்டுள்ளதான். வட்டங்கள் மட்டங்கள் போல போல செய்கிறோம். முகம் போல பெரு பாருங்கள், முகம் போல வேறு, முக அமைப்பு வேறு. இதுவும் ஒரு அலங்காரம். சரியா? இதுவும் ஒரு வகை அலங்காரம். ஆகவே பின்பு இது ஒரு வகை, இது ஒரு வகையான ஆள் ஆள் புலிகள். பார்த்தீங்களா? இது ஒரு புதிய ஒரு ஆக்கமாக இருக்குது. புதிய பாருங்க, மிருகங்கண்ட முகங்கள் போல, மனிதனுடைய முகம் போல, இது பிராணியின் கண் போல, முகம் போல, குறியீடுகள் போல இதெல்லாம் அமைப்பு. இது ஒரு வகை அலங்காரம். இது நாங்கள் துணி சரம் இருக்குது, அதில் அடித்து போட்டு பார்க்க கலர்கள் போல வடிவ பியாமாச்சாரம். இந்த பிரிண்டிங்கெல்லாம் இப்படி தான் செய்கிறவங்க சிங்களாக்கள் எல்லாம் அந்த பிரிண்டிங் அந்த ஆடு தொழிற்சாலையில் போய் பார்த்தா தெரியும். இப்படியான படங்கள் அடித்து போட்டு நல்ல புதிய முறை என்றால் எடுப்பார்கள். இது ஒரு அமைப்பு அலங்காரம். ஆடு தொழிற்சாலையெல்லாம் இப்படி தான், அப்படி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அப்படி பார்த்தா இப்படியான பொருட்கள் எல்லாம் இருக்கும். நாங்கள் என்னது இந்த சித்திரம் கொண்டு பெறுகிறார்கள். அதனால தான் நான் விளங்குதான். அடுத்தது இன்னும் ஒன்று சுலபமாக வந்து இது முகம் வருது. எல்லாம் எல்லாம் பரந்த கோடுகளாக நிரப்பப்பட்டது. இந்த பாருங்க, அம்சங்கள் முகம் கூட வந்திருக்கு. இந்த முகம், மூக்கு எல்லாம் கூட வந்துருக்கு. இந்த மீன் முகம் இருக்குது, புழு அப்படி வழுதி வந்து பெனியன் போல இது மாதிரி புதிய ஆகும் சேர்த்து வைங்க. ஆகவே இது தான் இருக்காது, எப்படியும் போகுது. என்னங்கிற கட்டுப்பாடு இல்லையா? கட்டுப்பாடு இல்லை. இது மாதிரி அந்த நடுவில் மீன் நிற்குமா போல தெரியுது. மீன் மீன் பெரிய மீன் ஒன்று நிற்கிறது. மீனும் பலூன் போல கிடக்கும். இது மாதிரி அலங்காரம் தானே, துணி அலங்காரம். பின்பு இது அலங்காரம் நேர்கோடுகளாக வரையப்படும். பெண் வட்டங்கள் சதுரங்கள் அலங்காரம். இது அமைப்பு. இதுக்கு ஒரு துருவன் நிற்கிறது போல தெரியுது. பார்த்தீங்களா? ஒரு ஆள் நிற்குமா போல பெண் ஒரு ஆள் நிற்கிறான். சரி, இது ஒரு அமைப்பு. அலங்காரம் சதுர பொட்டி போடுறது பிரியுங்கள். இது அலங்காரம். மீன் அலங்காரம். மீன் மீன் அலங்காரம். 4 மீன் புரியுது பார்த்தீங்களா? 4 மீனும் முகத்தை ஒன்று இடத்தில் சந்திக்கின்றன. வால் வால் சிறு இது மாதிரி அலங்காரம், மீன் அலங்காரம். 4 மீனும் ஒரு இடத்துல ஒரு பொயிஞ்சில் சந்திக்குது. சச்சகரமான அலங்காரம் பெட்டி போட்டுள்ள இது சிறுவர்களுக்கு நல்ல விருப்பமாக இருக்கும் இந்த படம். மீனை போல மீன் தான் அமைப்பு, மிகவும் போடுகிறார்கள் மீன். அப்படி கணக்கு இருக்கும். வட்டம், முக்கோணம், இதுதான் மீன் தான் செய்யணும். இது தேவையில்லை, இது சரி. இது சுகம் உங்களுக்கு மீன் நல்ல வர்ணம் போல சரி. பின்னணி நிறம் நீளம் மீன், சிப்பிள மீன், மீன் மீன் தொட்டி மீன், அதில் இதுக்கு பாவிக்கலாம். ஆகவே குறுக்க சித்திரம், குறுக்க சித்திரம். இது பேர் குறுக்க சித்திரம், குறுக்கி விடுறது. முகம், முக அலங்காரம். பார்த்தீங்களா? முக ஒரு புத்தக அட்டைக்கு வேற மாதிரி புத்தக அட்டைக்கு மக்கள் ஆக்கள் மனித உருவம் உள்ள அம்சம் உயிர் துடிப்புள்ள ஒரு படம் ஒன்று புத்தகம். இது ஒரு புத்தக அட்டையாக போடலாம். புத்தகம் அட்டை புக்காக இப்படி கலர் அடிச்சு விட்டால் இது ஒரு புத்தகத்துக்கு ஒரு சம்பாஷணை வரும். மக்கள் அவதி அமைதி இல்லை அப்படியே ஒரு தலையங்கத்துக்கு புத்தக படம் ஒரு மற்றவர்களெல்லாம் கஷ்டப்பட தேவையில்லை. ஒரு நிமிஷம் படம் பிடிங்கணும் படம். அதை விட ஆறுதலாக இருக்கிறது, ரப்பாக இருக்கிறது, மட்டியல் போட்டால் மக்கள் ஆச்சரியமாக இருக்கிறான். என்னவோ இதை ஒரு அந்தரமான அந்த தலையங்கத்துக்கு ஏற்ற படங்கள் புத்தகத்தையே கணக்கு இருக்கும். பாருங்கள், புத்தக அட்டைக்கான விஷயங்கள். ஒரு புத்தக அட்டை என்றால் உங்களை புத்தக அட்டை சொன்னால் பெரிய கஷ்டப்பட தேவையில்லை. இப்படி ஒரு செவ்வக பேப்பர், A4 size paper, அது ரெக்டாங்கிள் வடிவ செவ்வகம் வந்து எங்களுக்கு ஒரு புத்தக அட்டை இருக்கான்னு ஒரு ஆள் வந்து கேட்டுட்டு என்ன செய்வீங்க? சட்டண்டு சும்மா ஒரு கட்சி போட்டால் சரி. அதுக்கு நீங்கள் சுப்பிரமணிய பாரதியார் அப்படியார் இருக்கிற சில பேர் அப்படி நினைக்கிறார். அதே பொழுது பாருங்க, இதில் உள்ள போட போகிறேன், ஒரு ஆச்சரியமான படம் கொண்டு வர போகிறேன். இது ஒரு ஆச்சரியமான படம். அது புத்தகம், நீங்கள் ஒரு சரித்திர புத்தகம், ஹிஸ்ட்ரி புக், அதை கொண்டு வந்து வைப்பாங்க. உலகத்தை பார்க்குறாரு ஆச்சரியமாக. ஒரு புத்தக கவர், புக் கவர், புத்தகத்தின் பேர்களும் புத்தக மட்டை. வேறு என்ன செய்கிறார்? நாட்டு மக்களை பார்க்குறார், மனிதனை பார்க்குறார். இது ஒரு புத்தக அட்டை. இதில் நீங்கள் அயல் இப்படி ஒன்று அடிச்சு விட்டால், அச்சு குளத்தில் கொடுத்து அடிச்சு விட்டாலும் அந்த படம் நல்ல அமைப்பாக வரும். புத்தக மட்டை, புத்தக மட்டை வரும். அப்படி தான் காரணம் புத்தகங்கள் அடிக்கிறோம். இப்போ சரித்திர புத்தகம் பண்ணோடனே, ஹிஸ்ட்ரி புக் பண்ணோடனே உடனே சாது போகத்து அடிக்கிறாங்க. சந்திர உள்ள கல் குழந்தை போடுற புத்தகம், ஒரு தேர், ஒரு சாமியார் விட்டால் சரி. இது ஒரு புத்தகம் மட்டை அச்சமெல்லாம் செய்யலாம். சரியா? இந்த அமைப்போடு நீங்கள் சுதந்திரமாக இதே நாங்கள் சொன்ன அர்த்தங்கள் கருத்துக்களை வச்சு நீங்கள் வேற துணிவாக கேட்கலாம். இப்போ இந்த ஒப்பிட்டு பார்க்கலாம், அங்கே போய் அவர் இப்படி சொன்னா இப்படி கேட்கலாம், அப்படி கேட்க தெரியுது. என்னட்ட நீ பாருங்க, எம்மிச்சம் தான். மற்ற விஷயம் தெரியாட்டு தான் அப்படி என்று தான் சொல்கிறார் கலைஞர். அப்படி தான் ஓவியத்தை இறுக்கமாக பழகினா லேசாக சுதந்திரமாக பழகிறார். நன்றி, வணக்கம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.